நாலு ஜாதிக்காரனை கூட்டு வந்து ஒத்துமையாக இருன்னு சொல்லி பேசுனா நீங்கள் அதில் ஏதோ டுஸ்ட் அடிச்சு விட்றது, வர்ற தலைவர்களுக்கு போன் அடித்து இங்கே ஏன் நீ வரப்போகிற, இங்கெல்லாம் அவங்க வித்தியாசமாக பேசுவாங்க, மோடியை ஏசுவானுங்க. மோடியை ஏசுனா உங்க அப்பனே ஏசுனாங்க, மோடியை தானே ஏச போகிறானுங்க, உங்க அப்பனே ஏசுனானுங்க. தருதலை பையன். நான் சொல்கிறேன், மோடி ஏசுனா உனக்கு என்னையா? இதை ஏன் ஒரு தலைவர்கிட்ட போன் அடித்து சொல்கிறீங்க? ஏன் நாலு ஜாதிக்காரன், தேவமாரில் 2 பேர், கோனாரில் ஒரு ஆள், பிள்ளைமாரில் ஒரு ஆளுன்னு சொல்லி நாலு ஜாதிக்காரனை ஒரே மேடையில் கொண்டு உட்கார வைக்கிறது எவ்வளோ சிரமம். உன்னால் உட்கார வைக்க முடியுமா ஒரு பீஸ் கமிட்டியில்? முட்டா பயல, ஒரு பீஸ் கமிட்டியில் நாலு ஜாதிக்காரனை உன்னால் உட்கார வைக்க முடியுமா? இன்னும் 2 தலைவர்கள் வர வேண்டியது, ஃபோன் பண்ணி ஒப்பாரி வைக்காங்க, அண்ணே அங்கே ஏதாச்சும் சொல்லி போடுவாங்களாம்னே, நானே பிஜேபி பக்கம் சீட்டு கேட்டுட்டு இருக்கேன், இவனுக்கு நரேந்திர மோடியை பற்றி பேசிடுவானுங்களாம், அங்கே போய் நம்ம போனால் எனக்கு சீட்டு இல்லாமல் போயிரும்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் அங்கே கதறாங்க.